கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு 18/11/2025 செவ்வாய்க்கிழமை மாலை சரியாக 6 மணி. அன்பானவர்களே, கரெக்டாக 5:45 மணிக்கு மழை ஆரம்பிச்சுது. காற்று மழையுமா ஆரம்பிச்சுது. அந்த 5:45 மணிக்கு பயங்கரமாக மழை ஆரம்பிச்சுது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனாலும் பாருங்கள், காற்றும் மழையுமா தான் அடிக்குது. அன்பானவர்களே, கர்த்தர் கிருபையாக இந்த புது வீட்டுக்குள்ளே அடியானை கொண்டு வந்துட்டார். அன்பானவர்களே, காற்று மழையும் பெய்தா உள்ளெல்லாம் தண்ணி வந்துடுது, சரிங்களா? ஏன்னா ஜன்னலுக்கு கதவு போடலைல்ல. அன்பானவர்களே, பாருங்க, கிச்சனுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி, மழை தண்ணி, சரிங்களா? அதனால் இப்படி சாக்கை வச்சு அடைச்சிருக்கேன். ஏற்கனவே பாதிக்கு கீழே இன்றைக்கி காலையிலேயே அடைச்சிட்டேன். அடைச்சி நல்லா நூல் போட்டு கட்டிட்டேன், காற்றுல அது போயிடக்கூடாதுன்னு சொல்லி, சரிங்களா? ஆனால் மேலே கொஞ்சம் காற்று வரணுமே நமக்கு, ஓப்பனாக வச்சுருந்தேன். மழை காற்று மழையுமா அடித்ததுனால இங்கே கிச்சன்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு, சரிங்களா? கிச்சன்லாம் கீழே தரை ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. அதனால் உள்ளுக்க வீட்டுக்குள்ளே நின்று ஒரு ஸ்டூல் போட்டு அதுக்கு மேலே ஏறி இந்த சிமெண்ட் சாக்கை அதில் மாட்டி வச்சுருக்கேன். அன்பானவர்களே, அதுக்கு பிறகு கொஞ்சம் பரவாயில்ல. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, 2 பல்பு எரியுது. வீடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா ஜெகஜோதியாக இருக்கா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, மேலேயும் அந்த ரெண்டு சாக்கை இப்போ தான் நான் சொருவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு பக்கம் சொருவியிருக்கேன், ஒரு பக்கம் உள்ளே இருந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ஓப்பனாக வச்சுருக்கேன். அன்பானவர்களே, பாருங்கள், மழை கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. ஜோம்னிக்குங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பழைய கூடாரத்தை ஓரளவு காலி பண்ணிட்டேன். சரிங்களா? முக்கியமான திங்ஸ் எல்லாத்தையுமே இங்கே மாற்றிட்டேன், இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அங்கே இனி கொஞ்சம் மாற்ற முடியாத பொருள் தான் அங்கே இருக்குது, கொஞ்சம் பாத்திரங்கள் எல்லாம். அன்பானவர்களே, இன்றைக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சேன். கர்த்தர் கிருபையா கதவு போட கிருபை செய்தார். அன்பானவர்களே, சரிங்களா? ஒயரிங் பண்ணணும், ஏதாவது ஸ்பான்சர் வேணும். அன்பானவர்களே, ஒயரிங் பண்ணுறதுக்கு, கரண்ட் எடுக்கிறதுக்கு, போர் போடுறதுக்கு ஸ்பான்சர் ஆண்டவர் உங்களோடு பேசினா நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இது என்னுடைய வீடு கிடையாது, என்னுடைய இடம் கிடையாது, என்னுடைய ஊழியம் கிடையாது. இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஊழியம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இடம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வீடு. சரிங்களா? கிரைஸ்ட் ஹவுஸ், கிறிஸ்துவின் வீடு இது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் அப்டேட் பண்ணி வச்சுருக்கேன். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கணும்னு விரும்பினா நீங்கள் கொடுக்கலாம், உதவி செய்யலாம். அன்பானவர்களே, சரிங்களா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். இம்மட்டும் கொடுத்த, உதவி செய்த, ஆதரவு அனுகூலமாக இருந்த, முயற்சி எடுத்த, பிரயாசப்பட்ட அனைவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. மழையும் வெறிச்சிருச்சு. சரிங்களா? கொஞ்ச நேரம் தான் அடிக்கும். அந்த கொஞ்ச நேரத்தில் நம்மளை கதிகலங்க வச்சிரும் மழை. அன்பானவர்களே, Praise the Lord. Thank you Jesus.